ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி பத்தாவது பாசுரம். மூன்றாம் திருமொழியினுடைய கடைசி பாசுரம் எப்படி இருக்கு பாசுரம்? தேனமர் பூம்பொழில் தில்லை சித்திரக்கூடம் அமர்ந்த வானவர் தங்கள் பிரானை மங்கையர்கோன் மறுவார் ஊனமர் வேல் கலிகன்றி ஒந்தமிழ் ஒன்பதோடு ஒன்றும் தான் இவை கற்று வல்லார் மேல் சாரா தீவினை தானே. தேனவர் பூம்பொழில் தில்லை சித்திரக்கூடம் அமர்ந்த வானவர் தங்கள் பிரானை மங்கையர்கோன் மறுவார் ஊனமர் வேல் கலிகன்றி ஒந்தமிழ் ஒன்பதோடு ஒன்றும் தான் இவை கற்று வல்லார் மேல் சாரா தீவினை தானே. இந்த பதிகத்தை கற்று வல்லவர்களின் மேல் தீவினைகள் சாராவே, அப்படிதான் பொதுவான அர்த்தம். தேனமர் பூம்பொழில் தில்லை, தேனமர் பூம்பொழில் தேன் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த தில்லை திரு சித்திரக்கூடம் அமர்ந்த தில்லை திரு சித்திரக்கூடத்தில் அமர்ந்திருக்கின்ற, அவ்வளோதான். தேனமர் பூம்பொழில் தில்லை சித்திரக்கூடம் அமர்ந்த வானவர் தங்கள் பிரானை, தேவர்களுக்கு ஈசனை, மங்கையர்கோன் திருமங்கை மன்னன், மறுவார் ஊனமர்வேல் கலிகன்றி, மறுவார் தன்னுடைய எதிரிகளுடைய ஊனமர் அவளோட மாம்சம்தெல்லாம் அமர்ந்திருக்கு, அந்த ஒட்டின்னு இருக்கு அந்த வேலில், கற்பனை பண்ணிக்கோங்க. மறுவார் ஊனமர் வேல் கலிகன்றி, அந்த மாதிரியான எதிரிகளுடைய இரத்தக்கரையுடைய வேலையுடைய கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த ஒந்தமிழ் ஒன்பதோடு ஒன்றும் ஒப்பற்ற தமிழ் பாசுரங்கள் ஒன்பதோடு ஒன்றையும் தான் இவை கற்று வல்லார், இவைகளை கற்று வல்லவர்கள் மேல் சாரா தீவினை தானே, தீவினைகள் வந்து சேராது. சாதாரணமாக தீவினை தானே சாரா, தீவினைகள் வந்து சேரமாட்டா அப்படின்னு அர்த்தம். ஊனமர் இந்த மறுவார் ஊனமர் வேல் கலிகன்றி ஒந்தமிழ் ஒன்பதோடு ஒன்றும் தான் இவை கற்று வல்லார் மேல் சாரா தீவினை தானே. கஷ்டமில்லை, மாதம் சேர்ந்து பிடிச்சிடலாமா? தேனவர் பூம்பொழில் தில்லை சித்திரக்கூடம் அமர்ந்த வானவர் தங்கள் பிரானை மங்கையர்கோன் மருவார் ஊனமர் வேல் கலிகன்றி ஒண்டமிழ் ஒன்பதோடு ஒன்றும் தான் இவை கற்று வல்லார்மேல் சாரா தீவினை தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.